ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதியும் காலையில் கண்விழிக்கும் போதே மக்கள் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி செலுத்தும் வரிப்பணத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டேதான் கண் விழிப்பார்கள் போல. இதோ இன்று First bus என்கின்ற தலைப்பில் ஒரு தேவையற்ற வெற்று விளம்பரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் நடித்தவருக்கும் இயக்கியவருக்கும் எவ்வளவு பணம் செலவழித்தார்களோ தெரியவில்லை. இதில் இந்த விளம்பரத்திற்கு கிரிக்கெட் வீரர் ஒருவரை தூதராகவும் நியமித்திருக்கிறார்களாம். இந்த விளம்பரம் எதற்காக செய்யப்படுகிறது என கேட்டால் உங்களுக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை கோபம் கொதிக்கும். அதாவது தலைநகர் சென்னையில் இயங்கும் MDC பேருந்துகளுக்கு நாம் வழிவிட வேண்டுமா? தனியார் வாகனங்களை பெரிதளவில் பயன்படுத்தாமல் பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டுமா? பொது போக்குவரத்திற்கு வழிவிட்டு நாம் ஒதுங்கி செல்ல வேண்டுமா? அதற்குத்தான் இந்த விளம்பரமா?